பண்ணக்கூடிய பில்டப் எல்லாம் நமக்கே தெரியும். மோடி ஐயா ஒரு ரூபா கூட லஞ்சம்னு வாங்கல, எந்த தவறும் செய்யல. இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்காக தான் வேலை செய்யறாரு.
ஆமாம், இப்போ யாராவது ஒரு பத்து பேர் ஓட்டர் ஐடி மட்டும் இருக்கிறவங்க, ஓட்டர் ஐடி மட்டும் இருக்கிறவங்க இதில் எழுதிக்கிறேன்.
அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு திட்டம் உங்க எல்லாருக்குமே இருக்குமா.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்கம்மா, ஐந்து லட்சம் ரூபா. இந்த ஐந்து லட்சம் ரூபா மருத்துவ காப்பீடு கொடுத்தத உலக பணக்கார நாடு அமெரிக்கா கூட எப்படி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு கொடுக்க முடியும்னு தான் மோடியை பார்த்து கேட்டாங்க.
ஃபார்மும் கார்டும் கரெக்டாக எழுதிட்டு கரெக்டாக வந்து சீக்கிரம் ஃபார்மு கார்டு எல்லாமே உங்கள் கையிலே கொடுத்துருவோம்.
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா மருத்துவ காப்பீடு கொடுக்கணும்னா குறைந்தது தனியார் கம்பெனியில போட்டா வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணம் கட்டணுமா.
இப்போ ஒரு பத்து பேர் யார் யார் ஓட்டர் ஐடி இருக்கோ அதை மட்டும் எழுதிட்டு பத்து பேர் மட்டும் சும்மா கொடுத்துட்டு போங்க. அன்றைக்கி கொடுத்தாங்க, அதை முடிவு பண்ணிக்கலாம்.
இந்த மருத்துவ காப்பீடு அட்டை நீங்க எங்கேயாவது இப்ப நீங்க இந்த கலைஞர் காப்பீடு எல்லாம் சொல்றாங்கல்ல, இது எல்லாமே மோடி ஐயாவுடைய ஸ்கீம்ல இருந்து வர்ற பணம் தான்.
அது யார் யாருக்கு ஓட்டர் ஐடி இருக்கோ இருக்கிறவங்க மட்டும் கொடுங்க. யார் கையில் இருக்கு, இங்கே இருக்கிறவங்க யாருக்கு
பேரை மட்டும் மாநிலத்தில் இருக்கிறனால அவங்க பேர்ல வச்சுக்கிறாங்க.
உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, அது
இன்னைக்கு கிராமங்கள்ல ரேஷன் அரிசி போடுறாங்களாமா, எத்தனை கிலோ போடுறாங்க?
ஓட்டர் ஐடி மட்டும்தான் தேவை. அது இதில் இருந்தாலும் கொடுங்க, செல்ஃபோனில் இருந்தாலும்.
இருபது கிலோ போடுறாங்க. ஒரு குடும்பத்தில ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ, அதாவது நாலு பேர் அட்டை இருந்தா இருபது இருபது கிலோ போடுறாங்க. இந்த இருபது கிலோ அரிசியையும் மோடி ஐயா மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குதே தவிர திமுகவோ அதிமுகவோ கொடுக்கல. அந்த இலவச அரிசி ஸ்கீம், நமக்கு ஒரு கிலோ அரிசி கொடுக்குறாங்களாமா, விவசாயிகள்கிட்ட போய் நெல்லை காசு கொடுத்து வாங்கி அதை அரிசியாக்கி அதை நமக்கு இலவசமா கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சு அரசாங்கத்துக்கும் ஆகாது. இந்த பெரிய பணக்காரங்கள்லாம் பேசிக்கிறாங்க, மோடி ஐயா எங்களுக்கு வரி போட்டிருக்காரு, வரி போட்டிருக்காரு, வரி போட்டிருக்காருன்னா, இருக்கிறவன்ட்ட நூறு ரூபா வாங்கினாதான் இல்லாதவனுக்கு பிரிச்சு இருபது பேருக்கு ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுக்க முடியும்.
போடு மெசேஜ் இந்த நம்பர் போடுங்க, போடுங்க.
கார்ல போறவங்கள்ட்ட டாக்ஸ் வாங்கினாதான் பைக்ல போறவனுக்கு ரோடு போட்டு கொடுக்க முடியும். அதானமா உண்மை. மாடி வீட்டுக்காரனுக்கு சிமெண்ட்லையும் கம்பிலையும் விலையை ஒரு ரூபா கூட்டுனாதான் கூரை வீட்டுக்கு கூரை வேய முடியும். ஏன்னா நம்ம நாடு பணக்கார நாடு கிடையாது, எல்லாரும் பணக்காரங்க கிடையாது.
பத்து பத்து பேர் மட்டும்
பத்து பேர் பணக்காரங்களா இருப்பாங்க, தொண்ணூத்தொன்பது பேர் நம்ம ஏழை நாடு தான். நம்ம ஏதோ சொந்த வீடு கூட இல்லாம இருக்கிறவங்க பல பேர் இருக்கிறோம். நேத்து அமித்ஷா ஐயா சொல்லியிருக்காரு, வீடு இல்லாதவர்களுக்கு, சொந்தமா நிலம் இல்லாதவங்களுக்கு வீடும் நிலமும் கொடுக்க போறாங்க.
ஓட்டர் ஐடி வாங்கியா? ஓட்டர் ஐடி வாயா?
நீங்க பாரதிய ஜனதா கட்சியில சேர்றதை நான் மனப்பூர்வமா ஏன் வரவேற்கிறேன்னா, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல நாடை, எல்லாருக்கும் இலவச கல்வியை, நல்ல மருத்துவத்தை மோடி ஐயா கொடுப்பாருமா.
வரல, ஓட்டர் ஐடி வாயா? எத்தனை பேர் ஓட்டர் ஐடியா?
இங்க இருக்கிறவங்க ஒரு பத்து பேர் இருந்தாலும் பரவாயில்ல,
நீங்க எல்லாரும் சேருங்க,
இருக்கு ஓட்டர் ஐடி சீக்கிரம் எடுத்துருவாங்க.
சீக்கிரம் எடுத்துருவாங்க.
நீங்க எல்லாரும் உங்க சொந்த பந்தத்தை சேர்க்கணும், சரிங்களாமா? அதுதான் நமக்கு தேவை. ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுக்கு ஒண்ணுதான் நாங்க வந்து நிற்போம்.
சீக்கிரமா வாங்க.
நாங்க புதுக்கோட்டை.